என்னடா என்ன?
கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் மாற்று கட்டிடம் கட்டுவதை கண்டித்தும் குளம் அமைத்து தர கோரியும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் மாற்று கட்டிடம் கட்டுவதை எதிர்த்தும் குளம் அமைத்து தர கோரியும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ள அங்குள்ள அம்மன் கோயிலுக்கு சொந்தமான சுமார் 2 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலம் முன்பு குளமாக இருந்ததாகவும் மழைக்காலங்களில் பெய்யும் மழைநீர் வந்து சேர்ந்து மழைநீர் சேகரிப்பு குளமாகவும் அந்த குளத்தின் நீர் ஆதாரத்தினால் அந்த சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட வீடுகளில் நீர் ஆதாரம் மேம்பட்டதாகவும், மேலும் தற்பொழுது இந்த குளத்தை மக்காத குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டி சமன் செய்ததால் நீர் ஆதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் நன்னீராக வந்து கொண்டிருந்த வீடுகளில் கழிவுநீர் கலந்து வீட்டின் பயன்பாட்டை உபயோகப்படுத்தாத முடியாத நிலையில் அந்த நீர் உள்ளதாகவும், தற்பொழுது இந்த குளத்தினை சமன் செய்து வேறு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதால் நிலத்தடி நீர் பாதிப்படைவதோடு மட்டுமல்லாமல் இந்த சமன் செய்த நிலத்தினால் இரவு நேரங்களில் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதால் மீண்டும் இந்த குளம் அமைந்துள்ள நிலத்தினை தூர்வாரி அதே இடத்தில் குளம் அமைத்து தர வேண்டும் என்று நீர் வழித்தடங்கள் மீது எந்த ஒரு கட்டிடமும் கட்டக்கூடாது என்று மாண்புமிகு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ள நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலுக்கு சொந்தமான குளத்தினை மீது வேறொரு கட்டிடம் கட்டுவதை தவிர்த்துவிட்டு குளம் அமைத்து தர வேண்டும் என்றும், அவ்வாறு குளம் அமைப்பதோடு அதன் சுற்றுவட்டார பகுதியில் பாதைகளை அமைத்து தந்தால் மூத்த குடிமக்களான எங்களால் அந்த சாலைகளில் நடந்து செல்வது, பூங்காக்கள் அமைத்து தந்தால் சிறுவர்கள் விளையாடுவதற்கான உபகரணங்களை ஏற்படுத்தி தந்தாலும் மிக உபயோககரமாக இருக்கும் என்று அங்குள்ள பகுதி வாழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த கோவிலின் குளம் ஆகிய கோயில் நிலம் அமைந்துள்ள பகுதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் சொந்த தொகுதியாக இருப்பதினால் இதனை கருத்தில் கொண்டு மீண்டும் அதே இடத்தில் அந்த குளத்தினை அமைத்து தந்து பூங்காக்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். JJ செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு.
நம்பர்
கண்ணன். இது ராஜாஜி நகரில் நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த ஊரில் தான் இருக்கிறேன். கொளத்தூர் தொகுதி இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலுக்கு சொந்தமான ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. ஒரு சுமார் ஒரு ஏக்கர் அளவில் ஒரு கிரவுண்டு இங்கே இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளை வில்லாண்டில் இருந்தது ஃபுல்லாக வந்து ஒரு குளமாக இருந்தது. நீர்நிலையத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸாக இருந்தது. இதை நம்பி இந்த ஏரியா ஃபுல்லாக ராஜாஜி நகர் ஜனங்க ஃபுல்லாக எந்த தண்ணி பிரச்சனை இல்லாமல் எவ்வளோ கஷ்டத்துலேயும் ரொம்ப தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டான கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா இந்த குப்பை நிறைய எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டுறதாலையும், இதில் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பள்ளம் நோண்டி குப்பை புதைச்சி ஜேசிபியில் வந்தவங்க அதை வெளியே ஏற்றாமல் அடியிலே புதைச்சிட்டாங்க. மேலே ரப்பிஷ் நீங்கள் இந்த ஏரியாவில் சுற்று வட்டத்தில் எங்கே பள்ளம் நோண்டினாலும் அந்த ரப்பிஷ் எடுத்து வந்து கொட்டி கொட்டி கிட்ட ஒரு 10 அடி ஆழத்தில் இருந்த இந்த இடத்த வந்து இப்போ ஆல்மோஸ்ட் தரமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இது சமுதாய கூடகம் இல்லைன்னா முதியோர் இல்லம் அந்த மாதிரி கட்டுற மாதிரி. பட் இது நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோன்னா, இங்கே பொதுமக்களாக எல்லாமே இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே சரௌண்டிங்கில் சுற்றி இருக்கவங்க தான். இந்த குப்பை தேங்க போட்டதால் தண்ணி இப்போ வந்து தேங்குற தண்ணியெல்லாம் கெட்டு போகுது. அதாவது வீட்டில் இருக்க எந்த வீட்டில் போய் பார்த்தீங்கனாலும் இப்போ தண்ணி வந்து ஒரு மாதிரியாக போர் தண்ணி வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஆழம்லாம் இல்லை, ஒரு 30 அடியிலேருந்து 40 அடி தோண்டிங்கனாலே இங்கே வந்து இப்போ நம்ம தண்ணி இருக்கும். இது வந்து முதல்வருடைய தொகுதி தான். ஸோ நாங்கள் என்ன இப்போ அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறோன்னா, எங்களுக்கு இதை வந்து ஆஸ் it is எப்படி இருந்ததோ அதே மாதிரி இல்லைனா ஒரு குளம் மாதிரி ஒரு வெட்டி இந்த குப்பைங்களை இங்கேருந்து நீக்கிட்டு கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. இது நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் சார். Thank you.
Sir வணக்கம். என் பேர் சுப்பிரமணியன். நான் ஒரு 25 வருஷமாக அந்த நகரில் இருக்கேன். நான் வரும்போது இந்த இடத்துல நல்ல டெப்த்தாக நல்ல வாட்டர் சோர்ஸ் இருந்தது. தண்ணி ஒரு அருமையாக எல்லாருக்கும் குடிக்கிற, கை வச்சு குடிக்கிற அளவுக்கு பக்காவாக இருந்தது. அது ரப்பிஷை கொட்டி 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 இப்போ இதை மேடாகி தண்ணியும் பொல்யூஷனாக எடுத்து வாட்டரும் சுத்தமாக இல்லை. இன்னொன்று, மழை பெஞ்சால் கூட அந்த வாட்டர் பூரா இந்த கிரவுண்டுக்கு தான் மெயினாக வரும். அதனால் வேறு ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டின்னு நான் கேள்விப்பட்டோம். எங்களுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட், இது முதல்வர் தொகுதி, தண்ணி எவ்வளோ முக்கியம்னு முதல்வர் ஐயாவுக்கு நல்லா தெரியும். அதனால் இதை ஒரு வாட்டர் சோர்ஸாக பண்ணி கொடுத்தாக்க இந்த மக்கள் அனைவரும் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று அந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறாங்க?
ஒரு 10,000 குடும்பம் சாதாரணமாக வசிக்கிறாங்க சார். அவ்வளோ பேருக்கும் இந்த தண்ணி தான் ஆதாரம். ரெண்டு விஷயம், தண்ணி குடிக்கிறதுக்கு மாத்திரம் கிடையாது, மழை பெஞ்சால் வர்ற தண்ணி பூரா இந்த கிரவுண்டுக்கு தான் வரும்.
இது எந்த இந்த நிலம் எந்த கோயிலுக்கு சொந்தமானது?
இளங்காளி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம் சார் அது.
சரி, இந்த இடத்துல வந்து இப்போ என்ன பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வரதா சொல்லி இந்த குளத்தை மூடியிருக்காங்க.
சார் இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி சொன்னாங்க, கேள்விப்பட்டது தான். இது வந்து ஜஸ்ட் ஏதோ சமுதாய கூடமோ ஏதோ சொன்னாங்க, பட் என்னன்னு தெரியாது. எங்களுடைய திரும்ப திரும்ப நாங்கள் வைக்கிற கோரிக்கை, இதை வாட்டர் சோர்ஸாக பண்ணி கொடுங்க. மக்கள் அத்தனை பேருக்கும் வாட்டர் வெரி இம்பார்ட்டன்ட். வாட்டர் பண்ணுறதுனால ரெண்டு அட்வான்டேஜ் சார்.
மாற்று பண்ணுறதுனால ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று, குடி தண்ணீர் பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது, மழை தண்ணி பூரா இந்த கிரவுண்டுக்கு தான் வருது, மற்ற இடத்துல நிற்காது. ஸோ இந்த ரெண்டையும் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் சார்.
சரி, இப்போ இந்த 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 நிலத்தை வந்து இவ்வளோ சீக்கிரமாக கடகடன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? இங்கே அமைச்சர் வரதா இருந்தது, இது திடீர்னு வந்து இந்த இங்கே இந்த நிகழ்ச்சி ரத்தானதா சொல்லி சொல்கிறாங்க, எதனால்?
சார் நானும் அப்படி தான் கேள்விப்பட்டேன். அதாவது அமைச்சர் வர்றாங்க, ஏதோ சம்திங் ஏதோ அப்படின்னு ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் கேன்சல் ஆனதாகவும் நான் கேள்விப்பட்டேன்.
எந்த துறையை சார்ந்த அமைச்சர் இங்கே வரதா இருந்தது?
அறநிலைத்துறை அமைச்சர் சார், அவர் மிஸ்டர் சேகர் பாபு.
அவர் பேர்?
அப்படி தான் கேள்விப்பட்டோம். பட் எதுவாக இருந்தாலும் நாங்கள் அவரே வந்தாலும் நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னாக்கா, இதை தயவு செய்து வாட்டர் சோர்ஸாக பண்ணி கொடுங்க. என்ன மாதிரி பெரியவங்க சீனியர் சிட்டிசன் வாக் பண்ணுறதுக்கு ஒரு வாக்கிங் பாத் பண்ணி கொடுத்தா இன்னும் ரொம்ப ஆல் will எல்லா சீனியர் சிட்டிசனும் அரசுக்கு ரொம்ப thanks சொல்கிறோம், கடமைப்பட்டிருக்கோம்.
என் பேர் விஜயா சார். வணக்கம் சார். இந்த மாதிரியே இந்த குளத்துல இத்தனை வருஷம் இருக்கிறேன், 60 வருஷமாக இருக்கிறேன். தண்ணி பக்கத்துலலாம் தண்ணியெல்லாம் கெட்டு போச்சு. போருங்கெல்லாம் வாசனை வருது தண்ணி. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு இந்த வந்து எங்களுக்கு குளமா கட்டி கொடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த இடம். அக்கத்தில் பக்கத்துலலாம் நல்லா இல்லை தண்ணி. வணக்கம் சார்.